ஸ்டார் தமிழ்நாடு ஜோதிட அறக்கட்டளையின் S T astro TV வாழ்வில் வளர்ச்சி. எஸ் டி அஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாத்துக்கும் ரொம்ப காலங்கள் கருதி நமக்கு எல்லோருக்கும் யோகா வேண்டும் அல்லவா? இப்ப காலையிலிருந்து இப்போ ஏறத்தாழ நாலரை மணி அளவில் வந்து அதாவது பாசிட்டிவும் சொன்னாங்க, நெகட்டிவும் சொன்னாங்க இல்லைங்களா? நம்ம ஒரு சாப்பாடு சாப்பிட்றோம், ஒரு அறுசுவையில வந்து கடைசியா வந்து நாம ஏதோ ஒரு ஸ்வீட் சாப்பிட்றோம். ஒன்றும் மைசூர் பாக்கா இருக்கலாம், அல்லது ஏதோ ஒரு பாயாசமா இருக்கலாம். இன்னைக்கு கூட பாயாசம் கொடுத்தாங்க. என்னதான் நாம நல்ல சாம்பார், இப்போ நல்ல மோர் குழம்பு மற்ற இது சாப்பிட்டால் கூட கடைசியா வந்து இனிப்பு சாப்பிட்டா தான் அந்த சாப்பிட்டதுக்கு உண்டான அந்த மகிமை அந்த உடம்பு நம்ம உடல் வந்து ஏத்துக்கும். அதுபோல எத்தனை ஜோதிட முறை காலையிலிருந்து இப்ப வரை வந்து உங்களுக்கு விதிகள் சொன்னாலும் கூட நமக்கு யோகம் ஒன்று வேண்டும். சோ இப்ப இருக்கிற அனைவருக்கும் நல்ல யோக காலமாக அமைய வேண்டும் என்று நம் நவக்கிரகங்களை வேண்டிக் கொள்வோம். நம் பிறப்பு ஜாதகத்தில் யோகம் இல்லாமல் இருந்தாலும் கூட இந்த யோக காலத்தில் நாம் அந்த யோகத்தை நாம் காதால் கேட்கும் போது நமக்கு அந்த அடிப்படையில் இல்லாமல் இருந்தாலும் கூட இன்றையிலிருந்து இப்பொழுதிலிருந்து நமக்கு யோகங்கள் இயங்க வேண்டும். சரிங்களா? யோகங்கள் வேண்டும். இப்ப யோகங்கள் என்பது ஒரு இணைவு. இப்ப திருச்செங்கோட்டில் நாம அமைப்பு இருக்கு என்றால் பெண்ணும் இணைவு, அது யோகம். அர்த்தநாரீஸ்வரராக காட்சி அளிக்கிறார் என்றால் ஒரு ஆணும் பெண்ணும் இணைவது யோகம். சரிங்களா? அவருக்கு என்ன வேண்டுமென்றாலும் கூட கணவன் மனைவியாக மேலே காட்சி அளிக்கின்றார்கள். நமக்கு அவர்கள் வந்து அதாவது தாயும் தந்தையாக மேலிருந்து காட்சி அளிக்கின்றார்கள், அதுவும் ஒரு யோகம். சரிங்களா? அது மாதிரி யோகங்கள் பார்த்தோம் என்றால் ஏறத்தாழ ஒரு மூவாயிரத்தி அறுநூறு யோகங்கள் வந்து இருக்கின்றது. நிறைய யோகங்கள். சரிங்களா? நமக்கு நமக்கு என்ன யோகங்கள், நாம் பார்க்கக்கூடிய பார்க்கக்கூடிய ஜாதகத்தில் என்ன யோகங்கள் இருக்கின்றது என்பதை நாம் பார்க்கின்றோமோ இல்லை என்பது தெரியவில்லை.
பார்க்க வேண்டும். சரிங்களா? அவசரத்துக்கு நம்ம கிட்ட ஜாதகம் பார்க்க வர்றாங்க. வந்தா என்ன பண்றோம்? லக்னத்தை பார்க்கிறோம், லக்னாதிபதியை பார்க்கிறோம், கோச்சாரத்துல கிரகங்கள் எங்கே இருக்கின்றது என்று பார்க்கின்றோம். ஆனால் அந்த நம் பார்வை யோகத்துக்கு செல்வதில்லை. சரிங்களா? அதையும் ஒரு பார்வை பார்க்க வேண்டும். அப்ப யோ முதலில் இருக்கக்கூடிய தலையாய யோகம் தர்ம கர்மாதிபதி யோகம். ஒரு ஜாதகத்தில் உங்களுக்கு எல்லாம் தெரிந்த விஷயம்தான், நான் ஒன்று புதிதாக சொல்ல போவதில்லை, சொல்வதும் இல்லை, உங்களுக்கு தெரிந்த விஷயம்தான். தர்ம கர்மாதிபதி யோகம் என்று சொல்லக்கூடிய ஒரு யோகம் மட்டும் இருந்தால் நாம் உயர்ந்த நிலைக்கு செல்லலாம். அப்ப லக்னத்திற்கு ஒன்பதாம் அதிபதியோ பத்தாம் அதிபதியோ ஒன்று சேர்ந்து இருந்தாலும் அல்லது பார்வை இருந்தாலும் நமக்கு தர்ம கர்மாதிபதி யோகம் என்று சொல்லக்கூடிய அந்த யோகம் வந்து இயங்கும். அது எப்ப இயங்கும்? பிறந்த குழந்தையிலிருந்து இருக்கு. அப்ப குழந்தையிலிருந்து இருக்கும்போது தர்ம கர்மாதிபதி யோகம் இயங்கிக் கொள்ளுமா என்றால் இல்லை. அந்த ஒன்பதாம் அதிபதியும் பத்தாம் அதிபதியினுடைய திசா புத்தி காலங்களில் இயங்கும். அது எப்ப தசா புத்தி வருதோ அப்பதான் அது இயங்கும். அல்லது கோச்சார காலங்களில் ஒன்பதாம் அதிபதியும் பத்தாம் அதிபதியும் இணைவு ஏற்படும் போது நல்ல ஸ்தானங்களில், லக்னத்திற்கு நல்ல ஸ்தானங்களில் இருக்கும் போது நிச்சயமாக அந்த தர்ம கர்ம இயங்கும். அதாவது கோச்சாரத்துல வரும்போது தற்செயலாக ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் நடக்கும். தசாபுத்தி காலங்களில் நமக்கு பெயரும் புகழும் செயலும் நமக்கு வெளி உலகத்திற்கு நல்ல விதமாக ஒரு அடையாளம் காட்டக்கூடிய அந்த யோகமாக அமையும். சரி, தர்ம கர்மாதிபதி யோகம் சொல்லக்கூடியது, அதனால என்ன பலன்? நல்ல ஒரு செல்வந்தராக வந்து அமையக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதே போல தொழிலதிபர் நல்ல ஒரு தொழில் பண்ணக்கூடிய யோகம் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் வாகன யோகம். அப்ப தர்ம கர்மாதிபதி யோகம் என்று சொல்லக்கூடிய அந்த அமைப்பு இருக்கும்போது வாகன யோகம் அமையும். அதே போல பிறருக்கு உபதேசங்கள், மற்றவருக்கு அறிவுரை அறிவுரை சொல்லக்கூடிய ஒரு ஆலோசகராக நாம் இருப்போம். அது மட்டும் இல்லாமல் கோயில் திருப்பணிகள், கோயில் திருப்பணி, கும்பாபிஷேகம், ஆலயங்கள் நிர்மாணிக்கிறது, அது மட்டும் கும்பாபிஷேக காலங்களில் கலந்து கொள்வது, அது அது மட்டும் இல்லாமல் பூசாரிகள் கோயில்ல வந்து பூசாரிகளாக இருக்கலாம். அப்படி போன்ற அந்த அந்த யோகம் வந்து வேலை செய்யும். அப்போ லக்னத்திற்கு மட்டும் அல்லாமல் இரண்டாம் அதிபதிக்கோ அல்லது இரண்டாம் இடத்திற்கோ, அந்த இரண்டாம் இடத்திற்கு ஒன்பது பத்து என்று சொல்லக்கூடிய அந்த யோகம் இயங்கும் போது நமக்கு வருமானம் வரும்.
நமக்கு வருமானம் வரும். அதே போல மூன்றாம் இடத்திற்கு அல்லது மூன்றாம் இடத்திற்கோ மூன்றாம் அதிபதிக்கோ நின்ற இடத்திற்கு ஒன்பது பத்துக்குரியவருடைய தசா புத்தி காலங்களில் சேர்க்கை இருக்கும்போது அல்லது பார்வை இருக்கும்போது நமக்கு அந்த மூன்றாம் அந்த பாவகத்தினுடைய செயல்பாடாக நடக்கும். அப்படி எல்லா பன்னெண்டு பாவங்களும் எடுத்துக்காங்க, ஏன்னா டைம் இல்லை. நாலாம் பாவம் அல்லது நாலாம் அதிபதிக்கு நின்ற இடத்திற்கு, இப்ப நாலாம் அதிபதி எங்க இருக்காருன்னா ஒரு மேசத்தில் இருக்காருன்னு வச்சுக்காங்க. ஒரு உதாரணத்துக்கு நாலாம் அதிபதி மேசத்தில் இருந்தாருன்னா அதுக்கு ஒன்பது பத்துக்குரியவர். அப்ப ஒன்பதுங்க குரு, பத்துங்கிறது சனி. இந்த குரு சனி தசா புத்தி காலங்களில் நிச்சயமாக நான்காம் இடத்தினுடைய அந்த பலன்கள் நிச்சயமாக அடைவார்கள். அதுல மாற்று கருத்தே கிடையாது. சரிங்களா? நான்காம் இருக்கிற வீடு, வண்டி, வாகனம், கல்வி, உயர்கல்வி, பதவி. ஒருத்தருக்கு வந்து அரசியல்ல பதவி கிடைக்குதுன்னா நிச்சயமாக நான்காம் இடத்திற்கோ அல்லது நான்காம் அதிபதிக்கு இடத்திற்கு ஒன்பது பத்துக்குரிய தசா புத்தி காலங்களில் நிச்சயமாக ஒரு அரசியல் வாழ்க்கைக்கு கூட ஒரு வாய்ப்பு இருக்கக்கூடிய வாய்ப்பா இருக்கும். அதை நாம் மனதில் வைத்துக் கொண்டு நாம் பலன் சொல்ல வேண்டும். சரிங்களா? சரி, அடுத்ததாக இரண்டாம் நிலை. இப்ப நமக்கெல்லாம் தெரிஞ்ச விஷயம் வந்து பஞ்சமகா புருஷ யோகம். அந்த யோகங்கள் பஞ்சமகா யோகங்கள் என்று சொல்லக்கூடிய ஐந்து வகையான யோகங்கள். அது யார் கொடுப்பது என்றால் இந்த குஜாதி ஐவர்கள் சொல்லக்கூடிய செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி. இந்த நாலு, இந்த ஐவர் தான் நமக்கு அந்த அந்த பஞ்சமகா புருஷ யோகம், பஞ்சமகா புருஷ யோகத்தை தருவார்கள் குஜாதி ஐவர்கள். அப்போ முதல் முதலாக யார் அந்த யோகத்தை செய்யக்கூடிய நபராக இருப்ப என்றால் செவ்வாய் பகவான். அப்போ அவருடைய அதாவது புருஷ யோகம் என்று சொல்லக்கூடியது ரு சக, சக என்றால் செவ்வாய் சகோதரன். அப்படி அந்த ருசக மகா புருஷ யோகம் அது எப்படி என்றால் லக்னம் அல்லது சந்திரனுக்கு கேந்திரத்தில், லக்னத்திற்கோ அல்லது சந்திரனுக்கோ கேந்திரம் என்று சொல்லக்கூடிய ஒன்னு நாலு ஏழு பத்து அந்த இடங்களில் செவ்வாய் ஆட்சி அல்லது உச்சம் பெற்றிருந்தால் லக்னத்திற்கோ அல்லது சந்திரனுக்கோ கேந்திரத்தில் ஒன்னு நாலு ஏழு பத்து என்று சொல்லக்கூடிய அந்த இடம் செவ்வாய் ஆட்சி அல்லது உச்சம் பெற்றிருந்தால் நிச்சயமாக அவங்க வந்து உடல் உடல் கட்டு நன்றாக இருக்கும். ஒரு கட்டுமஸ்தானாக அவர் இருப்பார். ஃபர்ஸ்ட் நல்ல பலசாலியாக இருப்பாங்க. உடம்பே வந்து ரொம்ப செவ்வாயினா தேகம். அப்ப செவ்வாயினா வந்து நல்ல ஒரு உடற்பயிற்சி, விளையாட்டு வீரர், அப்படி வந்து ஒரு தேகம் வந்து நன்றாக இருக்கும். அப்ப இளமையான தோற்றமாக இருப்பாங்க. அதே மாதிரி பழமையான பழக்க வழக்கங்கள் கொண்ட நபராக இருப்பார்.
பழமையான பழக்க வழக்கங்கள் கொண்ட நபராக இருப்பார், கூடிய நபராக இருப்பார். செவ்வாயினா மந்திரம், செவ்வாயினா மந்திரம் என்று சொல்லக்கூடிய ஒரு ஒரு காரகம் இருக்கின்றது. அப்புறம் இரு இரண்டாம் இடத்தில் அல்லது ஐந்தாம் இடத்தில் செவ்வாய் இருந்தால், ஒரு ஜாதகத்துல இரண்டாம் இடத்துல செவ்வாய் இருந்தால் நிச்சயமாக அவர்கள் மந்திரம் சொல்லக்கூடிய ஒரு நபராக இருப்பார். மந்திரம் சொன்னால் ஐந்தாம் இடத்தில் செவ்வாய் இருந்தால் மந்திரம் சொன்னால் சித்தியாகும். அது எந்த மந்திரம் சொன்னாலும் சரி. லக்னத்துக்கு இரண்டு அல்லது ஐந்தில் செவ்வாய் இருந்தால் நிச்சயமாக மந்திரங்கள் ஜெபித்தால் நிச்சயமாக காரிய சித்தி ஆகும். சரிங்களா ஐயா? இப்ப நீசம்னா ஒரு செவ்வாய் நல்ல ஸ்தானமா இருந்தா ரெண்டு முறை படிச்சா உங்களுக்கு மைண்ட்ல ஏறிடும். நீசமா இருந்தா இன்னும் ரெண்டு முறை சேர்த்து படிக்கணும். ஆனாலும் ஆனாலும் சித்தி ஆகும், சித்தி ஆகும். சரிங்களா? நீசம் என்றால் ரெண்டு முறை நாம் வந்து மெமரி பண்ணி ஆகணும். ஓகேவா? சரி, அப்படி வந்து ஒரு சரிங்களா? இவருக்கு வந்து அரசு அரசாங்க தொடர்புடைய நிச்சயமாக அரசியல் அரசாங்க தொடர்பு உண்டு. சரிங்களா? இவருக்கும் தர்ம சிந்தனை உண்டு, தீர்க்காயுள், தீர்க்காயுள். ஐயா தண்ணி கொடுங்கப்பா, அவர் தூங்குறாரு. யோகம் படிக்கும்போது மன்னிச்சுக்காங்க, ஒரு யோகத்தை படிக்கும்போது நிச்சயமா கொட்டாய் வர்றதெல்லாம் ஒரு மைண்ட் ஏத்துக்கலன்னு அர்த்தம். யாருக்குமே போர் அடிக்கிற மாதிரி இருந்தா தான் நிச்சயமா கொட்டாய் வருங்க. நெட்டு அதான் ரொம்ப உடம்பெல்லாம் ஒரு மாதிரியா டயர்டா இருக்க மாதிரி இருக்கும். ஏன்னா செவ்வாய்னா உடல் பல இது இல்ல செவ்வாய். ஸோ அதனால கொஞ்சம் தண்ணி கொடுங்க. நிச்சயமா இது யோகங்க ஐயா. உங்களை வந்து கேள்வி பண்றதை நான் சொல்ல, இது யோகம். காதுல கேட்டாலும் யோகம் தான். சரிங்களா? சரி, அடுத்தது கைமை இல்லைங்களா? சுருக்கமா உங்களுக்கு ரத்தன சுருக்கமா சொல்லிடுங்க. அடுத்து வந்து அடுத்தது வந்து என்ன யோகம்னா பத்திர மகா புருஷ யோகம். பத்திர மகா புருஷ யோகம். இந்த யோகம் வந்து லக்னம் சந்திரனுக்கு திரிகோணத்தில். நீங்க சும்மா ஐயா ஒரு இந்த யோகம் போட்டு நீங்க யூடியூப்ல கூட எழுதிக்கலாங்க ஐயா, அந்த லைவ்ல வரும், நீங்க எழுதிக்கலாம். சிரமப்பட்டு எழுத வேண்டாம், காதுல கேட்டாவே போதும். சரிங்களா? காதுல கேட்டாவே போதும், இந்த யூடியூப் பார்த்து எழுதிக்காங்க. பத்திர மகா யோகம். சரிங்களா? இது வந்து லக்னத்துக்கு அல்லது வந்து சந்திரனுக்கு திரி, அதாவது கேந்திரத்தில் கேந்திரத்தில் அதாவது ஒண்ணு நாலு ஏழு பத்துல புதன் இருந்தால் அந்த புதன் வந்து ஆட்சி உச்ச பெற்றிருக்க வேண்டும். அப்படி இருந்தால் நிச்சயமாக வந்து தீர்க்க ஆயுள் இருக்கும் இவங்களுக்கு. புதன் வந்து அல்லது சந்திரனுக்கோ கேந்திரத்தில் ஒன்னு நாலு ஏழு என்று சொல்லக்கூடிய இடத்தில் புதன் ஆட்சி உச்சம் பெற்றிருக்க வேண்டும். அப்படி இருந்தால் நிச்சயமாக இவங்க வந்து தீர்க்க ஆயுள், அதாவது நீண்ட ஆயுள் இவர்களுக்கு இருக்கும். அதே சமயத்துல புதன் என்றால் புத்தி, புத்தி வந்து கூர்மையாக இருக்கும். இவர்களுக்கு வந்து கற்றோரால் கௌரவிக்கப்படுவார்கள். அப்படி என்றால் ஆசிரியர் மூலமாகவோ குரு மூலமாகவோ இவர்களுக்கு வந்து ஒரு மதிப்பு தரக்கூடிய அமைப்பாக இருக்கும். சரிங்களா? இவர்களும் வந்து செல்வந்தராக இருப்பார். இவர்கள் வந்து பினான்சியல் சம்பந்தப்பட்டது நல்ல ஒரு ஸ்தானத்துல வந்து இருப்பாங்க. இவர் தலைமை தாங்கும் தகுதி உடைய நபராக இருப்பாங்க. இதோ ஒரு பொறுப்புல வந்து ஒரு தலைமை பண்பு, அதாவது தலைமை பொறுப்பு ஏற்கக்கூடிய நபராக இருப்பாங்க. இவர் எல்லாத்துக்கும் உதவக்கூடிய நபராக இருப்பாங்க. எல்லாம் ஹெல்ப் பண்ணுவாங்க. மற்றவர்கள் வந்து இவங்க எல்லாம் ஹெல்ப் பண்ணுவாங்க, உதவி பண்ணக்கூடிய ஒரு நபராக இருப்பார். அடுத்ததாக ஒரு யோகம், ஹம்ச யோகம். அடுத்தது ஹம்ச யோகம், அதாவது ஹம்ச மகா புருஷ யோகம் அதனுடைய பெயர். சோ சுருக்கமா ஹம்ச யோகம் என்று நாம் சொல்லுகின்றோம். அப்போ லக்னம் அல்லது சந்திரனுக்கு, லக்னத்திற்கோ அல்லது சந்திரனுக்கோ கேந்திரத்தில் ஒன்னு நாலு ஏழு பத்து என்று சொல்லக்கூடிய அந்த இடங்களில் குரு பகவான் ஆட்சி அல்லது உச்சம் பெற்றிருந்தால், ஆட்சி அல்லது உச்சம் பெற்றிருந்தால் இவங்க நல்ல ஒரு கேரக்டரா இருப்பாங்க. நல்ல குணம், ஒழுக்கமானவர் என்று சொல்ல. குரு என்றால் ஒழுக்கம், குரு என்றால் நல்ல குணம். அந்த குருவுடைய காரகத்துவத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். சரிங்களா? இவங்களுக்கு பெருந்தன்மையா இருப்பாங்க. இவர்கள் வந்து உபதேசம் பண்ணுவார்கள், மற்றவர்களுக்கு உபதேசம் அறி. அதே போல தெய்வ நம்பிக்கை இருக்கும். இவர்களுக்கு தெய்வ நம்பிக்கை இருக்கும். குரு அல்லது ஆசிரியர்கள் மூலம் நல்ல மரியாதை, மரியாதை உடையவர்களாக இருப்பார்கள். ஒரு ஆசிரியருக்கோ குருவுக்கோ ரொம்ப பணிவா இருப்பாங்க இவங்க. குரு என்றால் அழகு, அழகிய தோற்றம் இவர்களுக்கு. இந்த ஹம்ச மகா புருஷ யோகத்துல பிறந்தவங்க நல்லா அழகா இருப்பாங்க. சரிங்களா? இவர்களும் வந்து அனைவராலும் விரும்பக்கூடிய நபராக இருப்பாங்க. இவர் கண்டா ரொம்ப பிடிக்கும். ஆயிரம் பேர் இருந்தா கூட ஹம்ச யோகத்துல பிறந்தவங்களுக்கு கண்டிப்பா அனைவராலும் விரும்பக்கூடிய நபராக இருப்பாங்க. சரிங்களா? அடுத்த யோகம் வந்து மாளவியா யோகம், மாளவியா மகா புருஷ யோகம். சரிங்களா? லக்னம் அல்லது சந்திரனுக்கு கேந்திரத்தில் சுக்கிரன் இருந்தால், லக்னம் அல்லது சந்திரனுக்கு கேந்திர ஸ்தானங்களில் ஒன்று நான்கு ஏழு பத்தில் சுக்கிரன் ஆட்சி அது உச்சமாக இருந்தால் இந்த யோகம் என்று சொல்லக்கூடிய அந்த யோகம் வந்து இவர்கள் வந்து நல்ல உடல் பலம் இருக்கும். இவங்களுக்கு வந்து உடம்பு ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும், நல்ல அழகா இருக்கும். சுக்கிரன் என்றால் அழகு. இவர்களும் வந்து அழகா இருப்பாங்க, நல்ல படிப்பாங்க. இவங்க படிப்புல வந்து ரொம்ப இருப்பார்கள். இவர்களுக்கு வந்து நல்ல மனைவி வந்து அமையும். இந்த மாளவியா யோகத்துல பிறந்தவங்களுக்கு நல்ல, அதே போல நல்ல குழந்தைகள் வந்து பிறப்பார்கள். நல்ல குழந்தைங்க பிறப்பாங்க. சுக்கிரன் என்றால் சொகுசு வாகனம், சுக்கிரன் என்றால் வீடு, அழகான வீடு, லக்ஸரி வாகனம் என்று சொல்லக்கூடிய ஒரு சொகுசு வாகனங்களோ அல்லது வந்து அழகிய வீ-, சரிங்களா? இந்த மாளவிய யோகத்துல பிறந்தவங்களுக்கு வீடு நல்ல அமையும். என்னன்னு தெரியல, இந்த கொட்டாவி தான் நிறைய விடுறாங்க, கை மாறி போச்சோ. சரி, இருந்தாலும் அதை காதுல வாங்கிக்காங்க, அது காத்து மூலியமா விட்டுற விட்டுறாதீங்க, யோகத்தை விட்டுறாதீங்க, சரிங்களா? அடுத்து வந்து சசமகா யோகம், யோகம் சசமகா புருஷ யோகம். இந்த யோகம் வந்து அதே மாதிரி பழைய சொன்ன மாதிரி தான், ஏற்கனவே சொன்ன மாதிரி தான். லக்னம் அல்லது சந்திரனுக்கு கேந்திரத்தில் ஒன்னு நாலு ஏழு பத்தில் சனி பகவான் இருந்தால் அந்த சனி பகவான் வந்து ஆட்சி அல்லது உச்சமாக இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் சசமகா புருஷ யோகம் இயங்கும். சனியுடைய திசாபுத்தி காலங்களில் அல்லது அந்தரத்துல கூட வேலை செய்வாங்க. அப்ப இவர்கள் வந்து எப்படி இருப்பார்கள் அப்படி என்றால், இவர்களுக்கு தான் உண்மையான வேலைக்காரர்கள் அமைவார்கள். இப்ப ஒரு தொழில் பண்றாங்க, ஒரு ஃபேக்டரி நடத்துறாங்கன்னா இந்த சசமகா யோக புருஷ யோக பிறந்தவங்களுக்கு வந்து நல்ல லேபர் வந்து அமைக்கக்கூடிய உண்மையான வேலையாட்கள் வந்து அமைவாங்க. அது வீடா இருந்தாலும் சரி, தொழிலா இருந்தாலும் சரி, அமையக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. இந்த சசமகா யோகத்துல பிறந்த அந்த ஜாதகர் வந்து நல்ல பலசாலிகளா இருப்பாங்க, நல்ல பலசாலிகளா இருப்பாங்க. அதே மாதிரி வந்து சனினா மக்கள், இவர்கள் வந்து மக்களுக்கு வந்து ஒரு தலைவரா இருப்பாங்க, ஒரு லீடர்ஷிப்பா இருப்பாங்க. இல்லை என்றால் ஊரில் வந்து ஊர் தலைவராக கூட இருப்பாங்க, ஊர் தலைவராக கூட இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஆனா என்ன ஒரு மைனஸ்னா, மற்றவருடைய சொத்தை அடையக்கூடிய அல்லது விரும்பக்கூடிய நபரா இருப்பாங்க. ஒரே ஒண்ணு மட்டும் தான் மைனஸ், சரிங்களா?
அண்ணன் துண்டு எடுத்துட்டாருங்க. அண்ணன் துண்டு எடுத்து யோகத்தை துண்டு பண்றாரு. சோ இன்னொன்னு ஒன்னே ஒண்ணு முக்கியமான யோகம், முக்கியமான யோகம். இந்த ஐந்து யோகங்கள் வந்து உங்களுக்கு ஓரளவுக்கு ஜாதகம் பார்க்கும்போது பார்த்து பலன் சொல்லுங்கள். ஜாதகம் பார்க்கும்போது பார்த்து பலன் சொல்லுங்கள். அதற்குத்தான் இந்த பலன்கள். சரிங்களா? ஒவ்வொரு யோகத்துக்கும் அந்த லக்னத்துக்கு அதுல வந்து சந்திரனுக்கு கேந்திரத்தில் ஒவ்வொரு கிரகங்கள் இருக்கும்போது, இந்த குஜாதி ஆட்சியோ உச்சமோ இருக்கும்போது, இப்ப செவ்வாய் என்றால் முருகர் வழிபாடு பண்ண சொல்லுங்க. செவ்வாய் இருந்துச்சுக்காங்க லக்னத்திற்கு அல்லது சந்திரனுக்கு கேந்திரத்தில் ஒன்னு நாலு ஏழு பத்துல சந்திரன் அதை சாரி செவ்வாய் இருந்தால் முருகர் வழிபாடு, முருகர் வழிபாடு பண்ணுவது சிறப்பு. புதன் இருந்தால் பெருமாள் வழிபாடு. அதே போல எல்லாமே குரு இருந்தால் தட்சிணாமூர்த்தி வழிபாடு, சுக்கிரன் இருந்தால் மகாலட்சுமி, சனி பகவான் இருந்தால் சனி பகவான் வழிபாடு பண்ணால் சிறப்பாக இருப்பாங்க. சரிங்களா? சரி, அடுத்து வந்து அந்த சந்திரனை வைத்து சூரியன் வைத்து யோகங்கள் இருக்கு, சந்திரனை வைத்து யோகங்கள் இருக்கு. அண்ணன் துண்டு எடுத்துட்டாரு, அதனால வந்து மடிச்சு வச்சுட்டாராட்டு இருக்குது. கடைசியா ஒண்ணு மட்டும் சொல்றேன் ஐயா, ஒண்ணு மட்டும் சொல்றேன். சந்திர அதியோகம் என்று சொல்லக்கூடிய அது யோகம், சந்திர அதியோகம், சந்திராதி யோகம். சரிங்களா? சந்திர அதியோகம் அல்லது சந்திராதி யோகம். இது என்ன சொல்லுவாங்கன்னா குடையாளும் ராஜ யோகம். என்ன சொல்லுவாங்க? குடையாளும் ராஜயோகம். அப்ப குடை யாரு ஆள்றா? குடையை வைத்து ஆள்வது யார்? அரசன். அப்ப சந்திரனுக்கு ஆறாம் இடம், ஏழாம் இடம், எட்டாம் இடம், ஆறு ஏழு எட்டாம் இடங்களில் புதன், குரு, சுக்கிரன் இவர் நிச்சயமா அந்த அந்த மூன்று இடங்களில் நீங்க கோடு போட்டு பாருங்க. சந்திரன் இருந்து ஆறாம் இடம், ஏழாம் இடம், எட்டாம் இடம் ரவுண்டு பண்ணீங்கன்னா கொடை மாதிரி தான் வரும். சந்திரனை இருக்கிற இடத்த வந்து நீங்க ஒரு பாயிண்ட் வச்சுக்காங்க. ஆறாம் இடம் இப்படி வரும், இப்படி ஆறு ஒரு கோடு போடுங்க. ஏழாம் இடம் ஸ்ட்ரைட்டா வரும். அப்ப எட்டாம் இடம் இப்படி வரும். அப்போ சந்திரன்ல இருந்து ஒரு கோடு போட்டா குடை மாதிரி தான் வரும். அதனால குடையாளும் ராஜ யோகம். அப்ப குடையாளும் ராஜயோகம் என்றால் ஆறாம் இடத்திலுடைய அந்த பலன் நிச்சயமாக கிடைக்கும். ஆறாம் இடங்கிறது என்ன? வேலை கிடைக்கும். ஆறாம் இடங்கிறது வேலை, ஆறாம் இடங்கிறது சர்வீஸ். நம்ம யோகத்தை தான் பேசுறோம், அவயோகத்தை பேசவே இல்லை. ஆறாம் இடங்கிறது கடன் நோய் வழக்கு வருமா என்றால் வராது.
ஐயா யோகங்கள் தான் நாம் பேசிக் கொண்டிருக்கின்றோம். கடன்ங்கிறது யோகமா? வம்புங்கிறது யோகமா? இல்ல. வேலை அல்லது வந்து ஒரு அரசாங்க சம்பந்தப்பட்ட சேவை செய்யக்கூடிய அந்த வாய்ப்பு வந்து அமையும் அந்த குடையாளும் ராஜ யோகத்தில். அதே போல ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல வந்து ஒரு கிரகம் இருக்கு. ஏன்னா இது மூன்றும் சுப கிரகங்கள். சோ ஏழில் ஒரு கிரகம் இருந்து, சந்திரனுக்கு ஏழில் ஒரு கிரகம் இருந்து திசை புத்தி நடத்தும் காலங்களில் அந்த கிரகம் சார்ந்த காரகத்துவம் சார்ந்து நிச்சயமாக நல்ல பலன்கள் வந்து அமையக்கூடிய வாய்ப்பா இருக்கும். சரிங்களா? ஆனா ஏழு கிரகம், அதாவது சந்திரனுக்கு ஏழில் ஒரு கிரகம் இருந்தாலும் ஒரு கெட்ட பெயர் வரும் நம்ம சொல்லியிருக்கிறோம். அது வேற. நம்ம பேசக்கூடிய தலைப்பு யோகம் மட்டுமே. சோ ஏழாம் இடத்துல வந்து ஒரு சந்திரனுக்கு ஏழாம் இடத்துல ஒரு கிரகம் இருந்து புதனோ சுக்கிரனோ குருவோ இருந்தால் நிச்சயமாக மன வாழ்க்கை பத்தி விட்டுருங்க, யோகம் வந்து நடக்கக்கூடிய நல்ல யோகம் நடக்கக்கூடிய வாய்ப்பா இருக்கும். ஏழுங்கிறது சுய தொழில், சொந்த தொழில். ஏழாம் இடங்கிறது சொந்த தொழில். சொந்த தொழில் லாபம் ஏற்படக்கூடிய வாய்ப்பா இருக்கு. அல்லது ஏழாம் இடத்துல வந்து சந்திரனுக்கு ஏழில் ஒரு குரு இருக்கும் போது, புதன் இருக்கும் போதோ அல்லது சுக்கிரன் இருக்கும் போது நல்ல மனைவி அமையக்கூடிய வாய்ப்பா இருக்கும். நல்லா வந்து வெளியூர், ஏழாம் இடங்கிறது வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு. நண்பர்கள் இவர்கள்லாம் வந்து அமைவாங்க. ஏழுக்கு ஏழுங்கிறது இரண்டாவது குழந்தை. சோ சந்திரனுக்கு ஏழில் இருந்து ஒரு திசாபுத்தி நடக்கும், அந்த கிரகத்தினுடைய தசாபுத்தி காலங்களில் இரண்டாவது குழந்தை பிறக்கும். சரிங்களா? அதே ஒரு ஏழில் இருந்து சந்திரனுக்கு ஏழில் இருந்து ஒரு வயசு ஐம்பது வயசு ஐம்பத்தி ஐம்பது வயசு ஆனால் ஏழாம் இடங்கிறது சம்மந்தி. சம்மந்தி அந்த காலத்தில் வந்து நமக்கு கிடைப்பார்கள். நல்ல சம்மந்தி கிடைக்கக்கூடிய வாய்ப்பா இருக்கும். எனக்கு எப்ப சம்மந்தி கிடைப்பாங்க என்று கேட்டால் நாம் இதை பார்த்து சொல்லலாம். சரிங்களா? எட் எட்டாம் இடங்கிறது ஆயுள் ஸ்தானம். ஆயுள் தீர்க்கமாக இருக்கும். எட்டாம் இடங்கிறது திடீர் அதிர்ஷ்டம். சோ அதிர்ஷ்டம் வந்து நன்றாக திடீர் அதிர்ஷ்டம் வரக்கூடிய வாய்ப்பா இருக்கும். எட்டினுடைய நெகட்டிவ் எல்லாம் மறந்துருங்க, பாசிட்டிவ் மட்டும் எடுத்தோம்னா நல்ல யோகமாக அமையக்கூடிய வாய்ப்பு இருக்கும். ஆயுள் தீர்க்கம், திடீர் அதிர்ஷ்டம், எல்ஐசி பணம் எல்லாம் நிச்சயமா வரக்கூடிய வாய்ப்பா இருக்கும். உழைக்காத பணம், உழைக்காத பணம் யாரோ எல்ஐசி போட்டிருப்போம், ஏதோ ஒரு வண்டியோ ஏதோ ஒண்ணு நாம் இதானா கூட ஒரு மைனஸ் ஆனா கூட நமக்கு அது பிளஸ்ஸா வரக்கூடிய வாய்ப்பா இருக்கும். சோ இது வந்து சந்திராதி யோகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு. இன்னும் நிறைய இருக்கு. என்ன இருக்கு? கஜகேசரி யோகம், எத்தனை யோகங்கள் இருக்கு. அப்புறம் சந்திரமங்கல யோகம், குருச்சந்திர யோகம், இதெல்லாம் இருக்குங்க ஐயா, டைம் இல்லை. அதனால இதெல்லாம் பயன்படுத்தி எல்லோரும் எல்லோரும் எல்லா யோகங்களையும் பெற்று.
வாழ என் மனமார்ந்த நன்றிகள். எனக்கு இந்த வாய்ப்பு வழங்கிய நமது அண்ணன் ராஜா சங்கர் அண்ணன் அவர்களுக்கும் ஸ்டார் அஸ்ட்ரோ டிவியினுடைய ராஜா சங்கர் அண்ணன் அவருக்கு மீண்டும் முறை ஒரு முறை விடைபெறு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். இவ்வளவு தூரம் பொறுமையாக இருந்து மணி இப்போ ஐந்து மணி ஆகிவிட்டது பக்கமாக. நீங்க எல்லாம் ரொம்ப பெரியவங்க. நான் ஏதாவது சொல்லியிருந்தா கூட தயவு செய்து மனசுல வைத்துக் கொள்ள வேண்டாம், மன்னித்துக் கொள்ளுங்கள். சரிங்களா? நன்றி, வணக்கம். ஐயா மூவாயிரத்தி அறுநூறுங்க. அது யோகங்கிற புக்கு பெரிய புக்கு இருக்குங்க ஐயா, அதுல இருக்கு. நம்ம மூவாயிரத்தி அறுநூறு அஞ்சு யோகம் பார்த்தாவே அதுவே பெரிய தட்சணை கிடைக்காதுங்க. கொடுப்பாங்களா? அதனால இருக்கு யோகங்கன்ற புக்கு, பெரிய ஒரு நூல் இருக்கு. அந்த நூல்ல படிச்சீங்கன்னா நிச்சயமா நல்லா மறந்து அதை மட்டும் தான் பார்ப்போம், ஜாதகத்தை மறந்துடுவோம். இருக்கு, மொத்தமா இருக்குங்க ஐயா, நமக்கு அது தேவையில்லை. சரிங்களா? இருக்கு. நன்றிங்க ஐயா.
மதிப்புக்குரிய ஜோதிட வழிகாட்டி பழனிசாமி அண்ணன் அவர்கள் யோகத்தை பற்றி மிகவும் சுருக்கமாக சிறப்பாக சொன்னார்கள். ஐயா, யாராருக்கு யோகம் சொல்லலாம்? இப்ப எல்லாரும் கேட்டீங்கல்ல, யாராருக்கு யோகம் சொல்லலாம்? உங்க யோகத்தை சொல்லலாம். நாம ஜாதகம் படிச்சப்ப வந்த உடனே எல்லாத்துக்குமே நல்லதுதான் சொல்லணும்னு நினைச்சோம். எல்லாருக்குமே வரவங்க எல்லாருக்குமே யோகத்தை தான் சொல்லணும்னு நாம நினைச்சோம். சொல்றோமா? சொல்ல முடியாத மாதிரி சூழ்நிலை இருக்கு. எல்லாத்துக்குமே நல்ல யோகத்தை சொல்ல முடியும். இப்ப நான் சொல்ற மாதிரி யோசிச்சு பாருங்க. இப்ப எனக்கு ஆறாம் அதிபதி, எனக்கு ஆறாம் அதிபதி என் தாயாருக்கு என்னவா வரும்? சகோதர ஸ்தானமா வரும். என்னோட எட்டாம் அதிபதி என் தாயாருக்கு என்னவா வரும்? பூர்வீகமா வருமா? ஆஹ் இப்ப எனக்கு எட்டாம் அதிபதியில எட்டாம் எட்டாம் இடத்துல ஒரு கிரகம் இருக்குன்னா அது யாருக்கு யோகத்தை தரும்? தாய்க்கு யோகத்தை தரும். சொல்லுங்க, ஒரு ஜாதகம் வந்த உடனே யோகத்தை ஃபர்ஸ்ட் பேசுங்க.
பிறகு மற்றதை பேசிக்கலாம். சரியா? அப்ப எல்லா ஜாதகத்திலையுமே யோகத்தை சொல்ல முடியுமா? ஆ, இந்த யோகத்தை சொல்லிய ஐயா அவர்களுக்கு மூத்த முன்னோடி எங்களது ஆசான் சௌரியராஜன் ஐயா அவர்கள் மரியாதை செய்யுமாறு அன்புடன் அழைக்கிறேன்.